ஹாய்ங்க, இன்றைக்கி நம்ம ராகி முறுக்கு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ராகி வந்து உடம்புக்கு ரொம்பவே நல்லதுங்க. நம்மள நிறைய பேர் வந்து ராகி சேர்த்துக்கிறது இல்லை. நம்ம ராகி மாவில் இந்த மாதிரி முறுக்கு செஞ்சு வச்சோன்னா குட்டீஸ் பெரியவங்க எல்லாருமே அதை வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இந்த மாதிரி ஒரு டைம் முறுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி 1/4 கிலோ அளவுக்கு ராகி மாவு எடுத்துருக்குறேங்க. அதாவது 1 கப் எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து பாதி கப் வந்து அரிசி மாவு எடுத்துக்கோங்க, பாதி கப் கடலை மாவு எடுத்துக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் வந்து கருப்பு எள்ளு சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் வந்து தனி மிளகாத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் ஜீரகம், ஒரு அரை டேபிள் ஸ்பூன் வந்து மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. தேவைப்பட்டால் ஓமம் சேர்த்துக்கோங்க, ஆப்ஷனல் தான், நான் வந்து சேர்க்கல, நீங்கள் தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். இது எல்லாத்தையும் ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கூடவே கொஞ்சம் நெய் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் வெண்ணெய் சேர்த்துக்கலாம். இல்லைன்னா கொஞ்சம் டால்டா இல்லை ஆயில் வந்து சூடாக ஹீட் பண்ணி எடுத்து சேர்த்துட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. எப்பயுமே முறுக்குக்கெல்லாம் வந்து கொஞ்சம் உப்பு பத்தாத மாதிரி சேர்த்துட்டிங்கன்னா நமக்கு வந்து பொரிஞ்சு வரும்போது உப்பு கரெக்டாக இருக்கும். ஒரு உப்பு அதிகமாக இருக்கிற மாதிரி செஞ்சிட்டிங்கன்னா அது பொரிஞ்சு வரும்போது உப்பு வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி இருக்கும். நான் இன்றைக்கி வந்து 3 டேபிள் ஸ்பூன் வந்து வெண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் அப்படி இல்லைன்னா நெய், எண்ணெய் எது வேணால் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நெய் அந்த வெண்ணெய் வந்து எல்லா மாவுலேயும் ஒட்டுற மாதிரி இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டிங்கன்னா மாவு வந்து இந்த அளவுக்கு பதமாக இருக்கும். கையில் பிடிச்சிங்கனாலே இந்த மாதிரி கொஞ்சம் கெட்டியாக இருக்கும். இந்த டைமில் வந்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. மாவு வந்து ரொம்ப லூஸாகவும் இல்லாமல் ரொம்ப கெட்டியாகவும் இல்லாத மாதிரி பிசைஞ்சுக்கோங்க. அப்போ தான் நமக்கு வந்து முறுக்கு சுடும்போது முறுக்கு வந்து உடஞ்சி போகாமல் இருக்கும். இல்லைன்னா முறுக்கு எண்ணெயில் சேர்க்கும் போது பிரிஞ்சு போயிடும். நான் வந்து முறுக்கு அச்சுக்கு தகுந்த மாதிரி இந்த மாதிரி 3 போர்ஷனாக பிரித்து வச்சுருக்குறேங்க. இது வந்து இப்படி செஞ்சு வச்சிட்டிங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நம்ம எடுத்து எடுத்து டக்குன்னு சுட்டுக்கலாம். இன்றைக்கி வந்து நான் வந்து ஸ்டார் அச்சு வச்சு ஒரே சிங்கிள் லைனில் விழுகிற மாதிரி ஒரு முறுக்கு தாங்க போட போகிறோம். உங்களுக்கு என்ன ஷேப் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் முறுக்கு அச்சு வச்சு எடுத்துக்கோங்க. மாவு வந்து இந்த மாதிரி நம்ம ஷேப் பண்ணி வச்சுக்கிற அப்படிங்காட்டி நமக்கு வந்து முறுக்கு சுடும்போது ரொம்ப சுலபமாக இருக்கும். யாரோட ஹெல்ப்புமே இல்லாமல் இந்த முறுக்கு வந்து ரொம்ப சுலபமாக ஒரே ஆள் செஞ்சிடலாங்க. நான் இன்றைக்கி இந்த அச்சு தான் எடுத்துருக்கிறேன். இதில் வந்து நீங்கள் அப்படியே கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி ரிலீஸ் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி கட்டாய் கட்டாய் விழுந்துடும். அப்படி இல்லைன்னா நீங்கள் கொஞ்சம் சிஸ்ஸர் வச்சுட்டு ஒரு ஆள் வச்சு அப்படியே லைட்டாக கட் பண்ணிங்கன்னா இந்த முறுக்கு வந்து அழகாக விழுந்துடும். எண்ணெய் வந்து நல்லா காஞ்சதுக்கப்புறம் முறுக்கு வந்து நல்லா சுற்றி விட்டிங்கன்னா தான் முறுக்கு வந்து நல்லா வேகும். ஒரு நிமிஷம் கழித்து இந்த மாதிரி நல்லா திருப்பி விட்டுருங்க. இதில் இருக்கிற பபிள்ஸ் எல்லாம் அடங்கினதுக்கப்புறம் முறுக்கு வந்து நம்ம வெளியே எடுத்துடலாம். அப்போ தான் வந்து நமக்கு வந்து முறுக்கு நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லா முறுக்கு வெந்துருச்சுங்க. இன்னும் கொஞ்சம் அந்த பபிள்ஸ் எல்லாம் அடங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து அந்த முறுக்கு வந்து தனியாக அந்த எண்ணெயை ஃபில்டர் பண்ணிட்டு எடுத்து வச்சுருங்க. முறுக்கு வந்து எடுத்து உடனே நீங்கள் வந்து கொஞ்சம் எண்ணெய் இருக்கும், அது வந்து நல்லா ஃபில்டராக இருக்க ஒரு கவர் கீழே போட்டிங்கன்னா நல்லா எண்ணெயெல்லாம் நல்லா வடிஞ்சிக்கும்.
இது வந்து கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் சூடானதுக்கப்புறம் நீங்கள் ஒரு சம்படத்துலையோ இல்லை ஒரு ஏர்டைட் கண்டெய்னர்லையோ போட்டு வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து முறுக்கு வந்து அந்த மொறு மொறுப்பு அப்படியே இருக்குங்க. அப்படி இல்லை நீங்கள் காற்றோட்டமாக வச்சிங்கன்னா சீக்கிரம் வந்து நபத்து போயிடும். ராகி முறுக்கில் வந்து நீங்கள் வெறும் ராகி மாவு மட்டும் சேர்த்துனீங்கன்னா வந்து ராகி முறுக்கு போடுறதுக்கு வந்து அந்த மாவு வந்து அந்த பக்குவமாக வராதுங்க. அதனால தான் நம்ம வந்து அரிசி மாவும் கடலை மாவும் சேர்த்துக்கிறோம். அப்போ தான் வந்து நமக்கு அந்த முறுக்கோட டெக்ஸ்சர் நல்லா வரும். இப்போ நம்ம அதே மாதிரி மறுபடியும் செகண்ட் பேட்ச் போட்டுக்கலாங்க. இந்த மாதிரி அழகாக கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா அதுவே அழகாக கட்டாகி விழுந்துடும். அப்படி இல்லைன்னா நீங்கள் லாங் ப்ரெஸ் பண்ணால் கூட நீங்கள் அதுக்கு வெந்ததுக்கப்புறம் நம்ம ரெண்டாக மூணாக உடச்சி எடுத்துக்கலாம். அதுவும் நல்லா இருக்குங்க. இதே மாதிரி நம்ம பேலன்ஸ் இருக்கிற மாவுலேயும் இந்த மாதிரி முறுக்கு புழிஞ்சு எடுத்துருங்க. இது வந்து நல்லா வெந்ததுக்கப்புறம் நீங்கள் எடுத்துருங்க. கடைசியாக வந்து கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துட்டு எண்ணெயில் பொரித்து போட்டு சேர்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா ஃப்ளேவராக இருக்கும். இந்த முறுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 5 நிமிஷம் மட்டும் ஆறுனதுக்கப்புறம் கையில் எடுத்திங்கன்னா அவ்வளோ பொறு பொறுன்னு இருக்கும். கையில் வச்சு ஒரு ப்ரெஸ் கொடுத்தீங்கனாலே நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். நீங்கள் நார்மலாக சாப்பிட்ற முறுக்கு மாதிரியே தான் டேஸ்ட் இருக்கும். லைட்டாக மட்டும் நமக்கு அந்த ராகி ஃப்ளேவர் இருக்குங்க. ஏன்னா நம்ம வந்து அரிசி மாவும் கடலை மாவும் சேர்த்துருக்கோம். அதனால் வந்து ரொம்ப ராவாக வந்து அந்த ராகி மாவு ஃப்ளேவர் வராதுங்க. அதனால் நீங்கள் அந்த குட்டீஸ்க்கெல்லாம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. பார்த்திங்கன்னா முறுக்கு எடுத்து காட்டுறேன் பாருங்கள். நான் கை வச்சு சும்மா லைட்டாக ப்ரெஸ் பண்ணுறேன். நல்லா அப்படியே மொறு மொறுப்பாக இருக்குங்க. டக்குன்னு உடஞ்சிரும். நீங்கள் இந்த ராகி முறுக்கு வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோஸை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.